அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் ஹமா சலைத்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் ஹமா பரக்கத்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்று நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா அமைதி இல்லாமல் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு தினமும் சண்டை வருவது, சிறிய விஷயங்கள் கூட என்ன செய்யுது, பெரிய விஷயமாயிருது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குரானும் நமக்கு சொல்லிக் கொடுத்த வழிகளை நம்ம வாழ்க்கையில் பின்பற்றினோம்னா பின்பற்றினா அந்த சண்டையே அமைதியாக மாறும். இன்று நம்ம வீடுகளில் நம்ம இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த 10 வழிகள், அந்த சண்டை வராமல் இருக்கிறதுக்கான 10 வழிமுறைகளையும் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு சிறந்த அற்புதமான துவாவையும் பார்க்கலாமா? நீங்கள் இதை நீங்கள் உண்மையாக மனசார பின்பற்றினீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீடுகளில் நிம்மதி என்ன செய்யும், கண்டிப்பாக வரும். அந்த 10 விஷயம் என்னென்னாலும் இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, அல்லாவை நினைச்சு அமைதியாக இருக்கணும். அதாவது நம்ம வாழ்க்கையில் கோபங்கிறது மனுஷனாக பிறந்த அனைவருக்குமே வரும். கோபம் இல்லாத மனிதன் யாருமே இல்லை. ஆனால் அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க, கோபம் சைத்தானிடம்னால் ஏற்படுகிறது. நம்ம வாழ்க்கையில் கோபம் வந்தால் அந்த நேரம் பேசினா என்ன செய்யும், அது பெரும்பாலும் சண்டையாக தான் வரும். அல்லாஹ் குரானில் சொல்கிறான், கோபத்தை அடக்குவர் மற்றவரின் மன்னிப்பவர், அல்லாவின் நேசத்துக்குரியவர். சூரா ஆல இம்ரானில் 3வது அத்தியாயத்தில் 134வது வசனமாக சொல்கிறான். அதனால் கோபம் வந்தால் உடனே மௌனமாக இருங்க, நிம்மதியாக இருங்க, நிம்மதியாக ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க. அந்த அமைதினால பிரச்சனை என்ன செய்யும், சரியாகும். இப்போ பொதுவாக வந்து வீடுகளில் பார்த்திங்கன்னா சண்டை எப்படி வருது, ஏன் வருதுன்னே தெரியாத ஒரே உறவுன்னு பார்த்திங்கன்னா அது கணவன் மனைவி தான். ஒற்றுமையாக இருக்கலாம்னு நினச்சி தான் கணவன் மனைவி உட்காந்து அமர்ந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஒன்று கணவன் ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசி சண்டை வந்துடும், இல்லாட்டி மனைவி ஏதாச்சும் ஒரு பேசி சண்டை வந்துடும். இவர் இவர் குடும்பத்தை பேச, அவர் அவர் குடும்பத்தை பேச, இல்லைன்னா ஒருத்தரை ஒருத்தர் என்ன செய்ய, கிண்டல் நக்கல் செய்ய, அந்த இடத்துல மூணாவதாக சைத்தான் வந்து உட்காந்து அது சண்டையே வரக்கூடாதுன்னு நினைக்கிற நேரத்தில் சண்டை வந்து பெரிய சண்டையாக மாறி அது என்ன செய்யுது, அப்படி ஆயிடுது. அதனால சொல்கிறாங்க, அல்லாவுக்காக யார் கோபத்தை அடக்கி கொண்டு வெளியே போயிடணும், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மௌனமாக இருக்கணும். அப்போ அந்த இடத்துல சண்டை வராது. இரண்டாவது கேட்டிங்கன்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இர்ரஜீம். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, உங்களுக்கு கோபம் ஷைத்தானால் ஏற்படுது. அவன் சைத்தான் தான் கோபத்தை வந்து உங்களுக்கு தூண்டுறான். கணவன் மனைவிக்குள்ள உறவுக்குள்ள சண்டைகளை மூட்டுறது ஷைத்தான் தான். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, கோபம் வந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம் என்று சொல்லுங்கள்.
அப்போ என்ன செய்யும்? அந்த ஒரு சொல் கோபத்தில் இருக்கிற நெருப்பை அணைக்கிவுடன் நீங்கள் சொல்லி பாருங்கன்னு அது மனசு குளிர்ந்துடும். ஷைத்தான் வந்து நெருப்புனால் படைக்கப்பட்டவே. அவன் வந்து இந்த வார்த்தையை சொல்கிறனால என்ன செய்வான்? தண்ணீர் பற்ற மாதிரி நம்மகிட்ட அந்த கோபம் போயிடும். அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இடத்தை மாற்றுங்க. நின்று கொண்டு உங்களுக்கு கோபம் வந்தால் உட்கார்ந்து கொள்ளுங்க. உட்கார்ந்த நிலையில் உங்களுக்கு கோபம் வந்தால் படுத்து கொள்ளுங்க. இதுவே ஒரு சிறிய வழி, ஆனால் அதுவே பெரிய அமைதி தரும். இது உடல் நிலை மாற்றும் போது மனநிலை மாறும். இப்போ கோபம் நமக்கு வருது, ஏதோ பிள்ளைங்க தவறு செய்து பிள்ளைங்க மேலே கணவன் மேலே நிறைய வீடுகளில் அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு நின்ற நிலை கோவம் வந்தால் அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்தும் உங்களுக்கு கோபம் போலன்னா என்ன செய்யுங்க? நீங்கள் படுத்து கொள்ளுங்கள். அப்போ அது உடல் ரீதியாக ஒரு மாற்றத்தை உங்களுக்கு உண்டு பண்ணி கோபத்தை தடுக்கும்னு அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க. அடுத்து கேட்டிங்கன்னா, தண்ணீரை குடிங்க. கோபம் வந்தவுடன் தண்ணீரை கொடுங்கள். கோபம் ஒரு தீ மாதிரி, தண்ணீர் அதை கோபம் வந்து என்ன செய்யுது? கோபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு மாதிரி. நீங்கள் தண்ணியை குடிச்சிங்கன்னா அந்த கோபம் என்ன செய்யுது? அது குளிர செய்கிறது. இது நபி ஸல்லல்லாஹு சொன்ன அறிவுரை. அடுத்து உங்களுக்கு கோபமாகவே இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த கோபம் உங்களை விட்டு போகல அப்படின்னா நம்ம என்ன செய்கிறது? தொழுகிறது. அல்லாஹ்வோட தூதர் தொழுகையின் மூலம் கண் குளிர்ச்சி இருக்குண்டாங்க. அப்போ நம்ம ஒரு மன அமைதிக்காக என்ன செய்யணும்? சார்ஜ் செய்கிற மாதிரி நம்ம குரானை தொழுகையின் பக்கமாக இன்ஷா அல்லாஹ் போகணும். பிரச்சனை வந்தவுடன் அல்லாஹ்விடம் செல்லுங்க. யா அல்லாஹ், இந்த சோதனை எனக்கு அமைதியை கொடுன்னு அல்லாட்ட துவா செய்யுங்க. இது இதயத்திலேருந்து கோபத்தை நீக்கும், அல்லாஹ்வை நினைவுபடுத்தும், இதயத்துக்கு அமைதி. சூரா ரத்தில் வந்து 13வது அத்தியாயத்தில் 28வது வசனம் அல்லாஹ் சொல்கிறேன். அதாவது கோபம் வருது, அந்த கோபம் நமக்கு ஒரு நாளாகி 2 நாளாகி இந்த மாதிரி வந்து இருந்துக்கிட்டே இருக்கையில் கோபம் வந்த உடனே நம்ம என்ன செய்யணும்? நமக்கு கவலை வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் நம்ம யார்கிட்ட போகணும்? நம்ம படைத்த இறைவன்கிட்டே போகணும். இப்போ நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் வந்துருச்சுன்னா நம்மளை சார்ந்தவங்ககிட்ட போய் என்ன செய்கிறோம்? அதை பகிர்ந்துக்கிறோம். கவலை வந்தாலும் பகிர்ந்துக்கிறோம். அது மாதிரி உங்களுக்கு கவலை இருந்துச்சுன்னா 2 ரக்காயத்துக்கு உது செஞ்சு தொழுது அல்லாஹ்விடத்தில் உங்கள் கவலைகளை பூரா மண்டிடுங்க. அல்லாஹ் சுபஹானத்தில் அதுக்குள்ளே தீர்வை கண்டிப்பாக தருவான். அடுத்து மன்னிச்சு பழகுறது. திருமண வாழ்க்கையில் மன்னிப்பு இல்லைன்னா அந்த வீடே மகிழ்ச்சி இருக்காது. ஒரு நாள் நீங்கள் மன்னிச்சிங்கன்னா அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். குரானில் சொல்கிறாங்க, மன்னிப்பது சிறந்தது. மன்னிப்பு என்பது பலவீனம் இல்லை, அது ஒரு வலிமை. நம்ம நினச்சிக்கிறோம், நம்மளாக தப்பு செஞ்சுருக்கோம், நம்ம எதுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கணவன் நினைக்கிறது, மனைவி என்ன நினைக்கிறது, நானாக தப்பு செஞ்சேன் நானாக போய் கேட்குறேங்கிறது. இதே மாதிரி கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லை, பிள்ளைகள், உடன்பிறப்புகள் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்தா என்ன செய்ய, நான் என்ன செஞ்சேன், நான் எதுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறது, நம்மளை நம்மளே உயர்த்திக்கிறது, மன்னிப்பு கேட்க என்ன செய்கிறது, தயங்குறது. அப்படி இருக்கக்கூடாது. மன்னிப்புங்கிறது ஒரு பலவீனம் இல்லை, அது ஒரு பலம். அதை நம்ம முதல் புரிஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கணவன் மனைவி ரகசியம், அது அல்லாஹ்வின் நம்பிக்கை. நம்ம பிரச்சனையை வெளியே சொல்லணும்னா அது பெரிதாகும். நிம்மதி வீட்டுக்குள்ளேயே பேசி தீர்க்க முயற்சி பண்ணுங்க. ஒருவரை ஒருவர் தாழ்மையாக அணுகுனால் பிரச்சனை என்ன செய்ய சிறிதாக மாறிடுமா.
இப்போ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் என்ன செய்கிறது, உடனே மனைவி என்ன செய்கிறது, அழுதுகிட்டே வந்து அவங்க அம்மா அத்தாட்ட சொல்கிறது. இவங்க இன்றைக்கி சண்டை போடுவாங்க. இப்போ காலையில் சண்டை போட்டாங்கன்னா சாயங்காலம் சேர்ந்துருவாங்க. ஆனால் அவங்க அத்தா அம்மாட்ட சொல்கிறப்ப அந்த தாய் தகப்பன் பிள்ளையை வளர்த்து ஆளாக்கிறப்ப இப்படி நம்ம கஷ்டப்பட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம், நம்ம பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுது, மனசில் வேதனைப்படுதுன்னு சில தாய் தகப்பன் என்ன செய்வாங்க, பாருமா இல்லாட்டி வந்துருமாம்பாங்க. சில தாய்ப்பன் என்ன செய்வாங்க, நல்லா பாதுகாத்த மக்கள் புத்திமதி சொல்லுவாங்க, இப்படி கணவன் மனைவினா அப்படி தான் சண்டை சச்சரவு இருக்கும், நீங்கள் அனுசரித்து தான் போகணும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும், நம்மளுக்குள்ள சண்டையை நம்ம வச்சுக்கிறோம். ரொம்ப பெரிய சண்டையாக வருது, கணவன் மனைவிக்கு ஏதோ துரோகம் செய்கிறாரு, மனைவி கணவிக்கு ஏதோ துரோகம் செய்கிறாங்க, அல்லாஹ் விட்ட கட்டளைகளை அவங்க நிறைவேற்றலை, 5 நேரம் தொழுகாமல் இருக்காங்க, குரான் ஓதாமல் இருக்காங்க, நோன்பு வைக்காமல் இருக்காங்க, இல்லை கணவனுக்கு அடங்காமல் அவங்க கடை வீதிகள்லாம் சுற்றுறாங்க, கணவனுக்கு மீறி அவங்க செலவு செய்கிறாங்க, கணவனை மதிக்கிறது இல்லைன்னா ஆளுகளை வச்சு நம்ம பஞ்சாயத்து பண்ணலாம். அதே மாதிரி கணவன் அதே மாதிரி வீட்டுக்கு செலவு கொடுக்கல, பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கல, தப்பான வழியில் போகிறாரு, குடிக்கிறாரு, சீரட் குடிக்கிறாரு, அதாவது அதிகமான செலவுகளை வெளியே செய்கிறாரு, பல பெண்களோட தொடர்புக்குன்னா நம்ம ஆளுகளை வச்சு பேசலாம். அதை தவிர்த்து சின்ன சின்ன சண்டை, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆளுகளை வச்சு கூப்பிட்டு நம்ம விஷயத்தை அசிங்கப்படுத்த நான் எப்படி இருக்குன்னா நம்ம மேலே நம்ம மண்ணை போட்டுக்கிற மாதிரி இருக்குது. நம்மளே நம்ம என்ன செய்கிறது இதாக இருக்குது. இப்போ நம்ம காலையில் சண்டை போட்டோம்னா இரவுல இன்ஷால்லா சேரக்கூடியவங்களா, ஒரு தடவை கணவன் விட்டு கொடுத்தா ஒரு தடவை மனைவி விட்டு கொடுத்து போயிடணும் இன்ஷால்லா. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு என்ன செய்யணும், சஜாக்கல்லா ஹைர் என்று சொல்லணும். இது வந்து சக்தி மிகப்பெரிய இது. நன்றி சொன்ன மனசு நெகிழ்ந்தி போகுமா. ஒருத்தர் நல்லா நடந்தால் உடனே பாராட்டுங்க. இது ஒற்றுமையின் சாவி. இப்போ ஒரு மனைவி கணவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ செஞ்சுருக்காங்க, சாப்பாடு செஞ்சுருக்காங்க, இல்லை ஒரு உதவி செய்கிறாங்க, இவர் கஷ்டப்படுறாரு, அவங்களுக்கு வந்து ஏதோ யார் மூலமாக பணம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, இல்லை தன்னோட நகையை கொடுக்குறாங்க, இல்லை தான் சேமி பணத்தை கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கிட்டு பிசாம சஜாக்கல்லா கயிறுன்னு சொல்லணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு வந்து கணவன் வந்து உதவி செய்கிறாரு, நோயாக இருக்கிறப்ப அந்த மனைவிக்கு பராமரிக்கிறாரு, எல்லாம் செய்கிறாருன்னா அந்த மனைவி சஜாக்கல்லா கயிறு. இப்படி ஒருக்கு ஒரு மாற்றி நம்ம சஜாக்கல்லா கயிறை சொல்லிக்கிட்டோம்னா வீட்டில் என்ன செய்யாது, ஒத்துமை நிலவும் தவிர சண்டை வராது. நான் இந்த சொல்கிற இந்த தலைப்பு கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, எல்லா உறவுகளுக்கும் போதுமானது. அது மாதிரி நேரம் ஒதுக்கி பேசணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, சில சமயம் சண்டையின் காரணமாக பேசாமல் இருக்கிறது, நேரம் ஒதுக்கி அமைதியாக பேசுங்க. நீங்கள் சொன்னது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு என்று மெதுவாக சொல்லுங்கள். மனம் திறந்தால்தான் என்னது புரிய வரும். இப்போ நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம் எல்லா உறவுகிட்டையும், நமக்கு அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அப்புறம் சரியாக போயிடுது. இப்படி இப்படி சண்டையும் சச்சரவும் வந்துக்கிட்டே இருந்தால் ஒரு நாள் உட்காந்து என்ன செய்யணும், நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது எனக்கு மன கஷ்டமாக இருக்குது, நீங்கள் இதை மாற்றிக்கங்கன்னா, அதே மாதிரி அவங்களும் இது மாதிரி செய்யாதீங்க, நீங்கள் மாற்றிக்கங்கன்னு சொல்லி என்ன சொல்லணும், ஒருவருக்கொருவர் என்ன சொல்லணும், தன்னை மாற்றிக்கொண்டு என்ன செய்யணும், வந்துட்டு அந்த மாதிரி அடிக்கடி சண்டை வர்றது நேர்ந்துடும். அடுத்து என்ன, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தன்னோட வாழ்க்கையில் தன்னோட மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அதிக அதிகமாக என்ன செஞ்சாங்க, ஒரு துவா ஓதுனாங்க. அது ஒரு சிறந்த துவா. அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வர்றதுக்காண்டி துவா. இதை நான் இறுதியில் சொல்கிறேன். ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா அந்த கணவனை வந்து எல்லாமே இருக்குது, நல்ல பையனாக இருக்கார். ஆனால் இவங்களுக்கு அந்த கணவன் மேலே ஈடுபாடு இல்லை. அதனால் என்ன செய்கிறாங்க, அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு அவரை பிடிக்கலை, எனக்கு அவருக்கு ஒத்து வரல, அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் உனக்கு ஒரு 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 பொடி தர்றேன் மருந்து, அதை நீ என்ன செய்ய, நாளளவில் கொஞ்சம் கொஞ்சமாக நீ கொடுத்துக்கிட்டே இருந்தீன்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க, கொஞ்சம் மாற்றம் வரும், உன் மேலே பாசம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ அதாவது இந்த பொடியை கொடுக்க கொடுக்க என்ன செய்யும், அதில் மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த பொடியை கொடுக்குறப்ப நீ அவங்ககிட்ட பிரியமாகவும் பாசமாகவும் நடந்துக்கிறணும், அவங்கள அக்கறையாக பார்த்துக்கணும், கணவரை அவருக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவர் தேவைகளை பூர்த்தி செய்யணும், எல்லாமே செஞ்சு நீ ஒவ்வொரு நேரம் இந்த இதை வந்து இந்த பொடியை வந்து நீ இதில் கலந்து கொடுத்தீங்கன்னா அவர் என்ன செய்வார், நாளளவில் உன்கிட்ட வந்து மாற்றம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்களாம். உடனே இந்த பெண்மணியும் ஆர்வமாக அதை என்ன செய்கிறாங்களாம், செஞ்சுக்கிட்டே இருக்காங்களாம். கொஞ்ச நாள் ஆளாக அந்த பெண்மணிக்கே வந்து அவங்க வீட்டுக்காரர் ரொம்ப பிடிச்சி போச்சு, பாசம் எல்லாமே வந்துடுது. அவர்கிட்டையும் மாற்றம் வருது, இவங்ககிட்டையும் மாற்றம் வருது. அப்போ இவங்க சொல்கிற இந்த பெண்மணி வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்களாம், நீங்கள் கொடுத்த பொடினால் வந்து எனக்கு தான் மாற்றம் வருது, அவருக்கு மாற்றம் வரல அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்களா, நான் மொதவே உன்கிட்ட வந்து நீ இப்படி தான் கணவர்கிட்ட இருக்கணும் வைக்கணும்னு சொன்னால் நீ மாற மாட்ட. ஆனால் இந்த பொடியில் ஒன்றுமே இல்லை, இது ஒரு சும்மா சத்து பொடி தான். இதை நீ கொடுக்குறப்ப அவர்கிட்ட நடந்துக்கிற அன்பு பாசம் இதனால் உங்களுக்குள்ளே ஒற்றுமை வருது, நீங்கள் வந்து உண்மையாக இருக்கீங்க, அப்படி உண்மையாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவங்க மகள்கிட்ட வந்து அவங்க அம்மா சொன்னாங்களாம். அப்போ இதனால் அவங்களுக்குள்ள ஒற்றுமை வந்துருச்சாம். ஏதோ ஒன்று இருக்குது, நம்ம கணவர் மாற்றுவோம். அதே மாதிரி எப்படிப்பட்ட கணவராக இருந்தாலும் நம்ம எந்த உறவாக இருந்தாலும் நம்ம நடந்துக்கிற அன்பாக பாசத்தினால அவங்க மாறக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கட்டும், மற்ற எல்லா ஏனைய சஹாபாக்களாக இருக்கட்டும், சண்டை சச்சரவு வராமல் எந்த மனிதருமே இல்லை. சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் வரதான் செஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர் கூட வாழ்ந்தப்ப வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் எந்த சண்டையும் வந்ததில்லை. அவங்களே சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒரு சிறந்த மனைவி அல்லாஹ் கதிஜா அவர்கள் மூலம் எனக்கு வசதி வாய்ப்பை கொடுத்தான், குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான், நபி பட்டத்தை கொடுத்தான், எல்லாமே எனக்கு கொடுத்தான்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்களுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 திருமணம் முடித்தார்கள். அப்போ வந்து அந்த மனைவிமாருக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது செலவுக்கு பத்தலை, எங்களுக்கு அதிகமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க கோவிச்சுக்கிட்டு எங்கே போயிட்டாங்க, ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டாங்க, ஒருத்தவங்க வீட்டில். இதை அறிஞ்ச ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தன்னோட மகளான ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்து கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே மகளை பார்க்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ மக அழுது கொண்டு இருக்கிறாங்க. இப்போ அழுது என்ன பிரயோஜனம், நீங்கள் முதவே யோசிச்சிருக்கணும், கணவன்கிட்ட எப்படி நடக்கணும் ஏது நடக்கணும்னு. நீங்கள் இப்போ விட்டுட்டு இப்படி அழுதா என்ன செய்யறன்ட்டு நபி அவர்களை காண வந்திருக்காங்க. நபி அவர்களுக்கு காவல் காக்கும் நபி தோழர் சொன்னார், அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெகு நேரமாக திண்ணையிலே உட்காந்துருந்தாங்க.
மீண்டும் வந்து பார்த்தாங்க. அப்பயும் அவங்களுக்கு அனுமதி கிடைக்கல. மூன்றாவது அனுமதி கிடைச்சி வந்து பார்த்தாங்க. நபி அவர்களே, நபி அவர்களே, என் மகள் கப்சா ஏதாவது உங்களை வந்து மனசு கஷ்டப்படுத்தியிருந்தா, வேதனைப்படுத்தியிருந்தா என்கிட்ட சொல்லுங்கள், அவள் தலையை கொண்டு வந்து நான் உங்கள்கிட்ட வச்சிருந்தேன்னு. உடனே நபி அவர் சொன்னால், அப்படிலாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் இருந்த இடத்தையும் அவர்களை சுற்றி பார்த்தாங்க. ஒரு ஈச்சம் கட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்து அதோட அச்சு அவங்க முதுகில் பதிஞ்சிருந்துச்சு. சுற்றி பார்த்தாங்க. ஒரே ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு பானை மட்டும்தான் இருந்துச்சு. உடனே நான் உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க மிகவும் கவலையுடன், யாரை சொல்லலை, நம்ம பக்கத்தில் உள்ள நாட்டில் உள்ள மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வாழ்கிறாங்க, அவர் உடைகளும் அவர்களும் இருக்கும் இடமும் எப்படி இருக்குது, நீங்கள் வந்து இப்படி கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கோபமாக சொன்னார், உமர் அவர்களே, நீங்கள் இந்த உலகத்தை தான் பார்க்குறீங்க, மறு உலகத்தை நீங்கள் என்ன செய்யலை, பார்க்கல. இது வந்து காஃபிர்களுக்கு தான் சொர்க்கம், நமக்கு இல்லை. நமக்கு அல்லாஹ் சிறந்த ஒரு சொர்க்கத்தை வச்சுருக்கான்னு சொல்லி சொன்னாங்க. மேலும் மனைவிமார்கள்ட்ட அல்லாஹ் ஒரு குரானில் ஒரு ஆயத்தை இறக்குனா, உங்கள் மனைவிமார்களிடம் சொல்லிவிடுங்கள், உங்களுக்கு செலவுக்கு தான் பணம் வேணும்னா நான் தாராளமாக தருகிறேன், ஆனால் மறுமையில் உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு உடன்பாடும் இல்லைன்னு சொன்னோன்னே எல்லா மனைவி மன்னிப்பு கேட்டார்கள். நபி அவர்கள் கொடுக்க முடியாமல் இல்லை, வரவுக்கு மீறி அவர்கள் கேட்டதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க முடியல. அப்போ சின்ன சின்ன சண்டைகள் எல்லா வாழ்க்கையிலையும் வந்திருக்கு. உமர் அலி நான் முதற்கொண்டு எல்லா வீடுகளையும் சண்டை சச்சரவு இருக்குது. நம்ம என்ன செய்யணும், இந்த 10 விஷயங்களை வந்து இன்ஷால்லா பேணுதலாக செய்யலாமா? என்னென்ன விஷயம் நம்ம முதல் இன்னொரு நம்ம இன்ஷால்லா பார்க்கலாமா? அதாவது முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வை அதிகமாக நினச்சி அமைதியாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், அவுது பில்லாஹ் கோவரப்ப அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான்னு சொல்கிறது, இடத்தை மாற்றுறது, அடுத்து தண்ணி குடிக்கிறது, அப்புறம் அல்லாஹ்வோட தொழுகையின் பக்கமாக விரைகிறது, மன்னிப்பு கேட்குறது, அதாவது மூன்றாவது நபர் முன்னுக்கு சண்டை போடாமல் இருக்கிறது, அடுத்தவங்கள்ட்ட நம்ம குடும்ப ரகசியங்களை விஷயத்தை சொல்லாமல் இருக்கிறது, நேரம் ஒதுக்கி பேசுகிறது, அதிகமாக துவா செய்கிறது. அதாவது இப்ராஹிம் நபி அவர்கள் கேட்ட துவாவை நான் சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அது துவா என்னென்னு பார்க்கலாம் இன்ஷால்லா. ரப்பனா ஹபுலனா அஜுவாஜினா துர்ரியத்துனா ஹுர்ரத்தௌ வஜ்அல்னா லில் முத்தகீன இமாம். என் இறைவா, என்னையும் என் சந்ததியரையும் தொழுகை நிலைநாட்டுவராக ஆக்குவாயாக அப்படின்னு இந்த துவாவை என்ன, என் துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இந்த துவாவை தினமும் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் நம்ம ஓதிக்கிட்டு வந்தோம்னா நிறைய நன்மைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு அடிக்கடி சண்டை வர்றது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறது குறையும். ரெண்டாவது, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. மூணாவது கேட்டிங்கன்னா நம்ம பிள்ளைகள் வந்து நம்ம சொல் பேச்சு கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த வீடியோவை பார்த்துட்டு அன்பான சகோதர சகோதரிகளே, வீட்டில் சண்டை வருது என்றால் அது ஒரு சோதனை. ஆனால் அந்த சோதனையை அமைதியுடன் சமாளிக்கணும். அதுதான் நிம்மதியாக முடியும். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை வைங்க, எல்லா பிரச்சனையும் தீரும். குரானில் இருக்குது, அல்லாஹ் நினைவில் இதயங்கள் அமைதியடையும். அல்லாஹ் உங்கள் வீடுகளில் பாசம், புரிதல், நிம்மதி எல்லாம் அருளட்டும் என்று என்ன செய்யணும், நம்ம துவா செய்யக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கலாமா?
இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள் இன்ஷால்லா. நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க இன்ஷால்லா.